சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. இன்றைக்கி தைப்பூச திருநாள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையிலேயே நம்ம சாமிக்கான அலங்கார ஆராதனைகள் எல்லாமே முடிச்சாச்சுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம சாமிக்கான அலங்காரங்கள் முடிச்சும் நம்ம வந்து போற்றிகள் சொல்ல சொல்ல நம்மளுடைய பல பிரச்சனைகளுக்கு அது ஒரு தீர்வாக இருக்குங்க. நம்மளுடைய ஊழ்வினை பயன் தீர்றதுக்கு நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் பெரிய அருமருந்தாக இருக்கும். அதனுடைய விளைவாக நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல்களையும் ரொம்ப எளிமையாக எப்படி சொல்லலான்னு நம்மளோட சேனலில் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இன்றைக்கி கந்த குரு கவசத்தில் நம்ம மூணாவதாக வரக்கூடிய பாடலை சொல்லலாங்க. காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா, காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா, போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா, போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா, போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி, போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி, போற்றி போற்றி முருகா போற்றி, போற்றி போற்றி முருகா போற்றி, ஆறுமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய், ஆறுமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய். இப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லல பாடல்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் சொல்லும்போது நம்மளுக்கு அதனுடைய பலன்கள் ரொம்ப அதிவேகமாக இருக்கும். கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் நம்ம முருகருக்கான போற்றிகளை சொல்லிக்கிட்டே இருப்போம். முருகருடைய அருளை நம்ம பெற்று நல்வாழ்வு வாழ்வோம்.